Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய முதல் நாள் பிறப்பு. ஸோ மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதம் மிக பயங்கரமான சிறப்பான மாதமாக கருதப்படும். இந்த மாதத்துடைய தலைப்பிலே ஒரு பழமொழி இருக்குது. அதாவது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப இந்த பிறக்கக்கூடிய பத்தாவது தமிழ் மாதம் ரொம்பவே சிறப்பான மாதமாக கருதப்படுது. இந்த தை மாதத்தில் முதல் மூன்று நாட்கள் பொங்கல் திருவிழாவாக தமிழர்களால் கொண்டாடப்படும். மேலும் தை பிறக்கக்கூடிய இந்த நாள் வந்து தமிழ் புத்தாண்டு என்று கூட சில இது வந்து குறிப்பிடப்படுது. தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படக்கூடிய இந்த தையுடைய ஒன்றாம் தேதி பிறப்பு அன்னைக்கு பொங்கல் வைக்கிறது எப்படி, சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறது எப்படி, அதை விட இந்த தை ஒன்று அன்னைக்கு நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி உண்மையாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தை பிறக்கக்கூடிய முதல் நாள் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்லாம் கட்டாயம் வாங்குங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கும் போது தான் உங்களுக்கு வழியானது நிறைய பிறக்கும். தை ஒன்றுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண ஒரு நாள் கிடையாது. இந்த டைம் தை ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை சோமவார நாளில் பிறக்குது. அது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயமாக கருதப்படுது. அதை விட இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால இது மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ மகர சங்கராந்தி, மகர மாதம் இந்த மாதிரி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய தை முதல் நாள் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொருவருமே என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தையுடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடிய திருநாளாக பொங்கல் வைக்கக்கூடிய அந்த ஒரு விசேஷமானது சொல்லப்படுது. மேலும் அந்த விசேஷத்தை பற்றி முதல்ல ஷேர் பண்ணிடுற, அதுக்கப்புறம் இந்த தையுடைய முதல் நாள் என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தைப்பொங்கலான திருநாளான நாளை நாள் பதினைந்தாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரமாக இருக்கு. மேலும் அந்த நேரத்தில் பொங்கல் வைத்து சூரியனுக்கு படையல் போட்டு பூஜை செய்யறதுக்கு நல்ல நேரமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. உலகிற்கு எல்லாம் ஒளி கொடுக்கக்கூடிய கதிரவனுடைய வடதிசை பயணத்தின் துவக்கமும் தென் திசை பயணத்தின் முடிவும் பொங்கலாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. தை மாதம் முதல் நாள் அன்று உலகிற்கு வெளிச்சம் கொடுத்து விளைச்சலுக்கு உதவி புரியக்கூடிய சூரியன் தாய்மண் கால்நடைகள் அனைத்துக்கும் மரியாதை செய்யக்கூடிய விதமாக இந்த பொங்கல் திருநாள் வந்து எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுருக்கு. அதே சமயம் மழைக்கு காரணமான இந்திரன், பயிர் நன்றாக வளர்ந்து தானியங்கள் அதிகமாக அதாவது அதிகமாக விளைவதற்கு காரணமான சூரியன், இந்திரனுடைய சகோதரன் உபசந்திரன் ஆகியவர்களுக்கெல்லாம் நன்றி கூற விட விதமாகவும் இந்த பொங்கல் பண்டிகையானது ஒவ்வொரு வருடமும் தை முதல் நாளானது கொண்டாடப்படுகிறது.
இதில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறது தான் தையுடைய முதல் நாளுடைய சிறப்பே. சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு நோக்கிய நகர்வு உத்தராயணம் என்று, தெற்கு நோக்கிய நகர்வு தாட்சாயணியம் என்றும் அழைக்கப்படும். தையுடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தராயணத்தின் துவக்கம் என்று சொல்லப்படும். தை முதல் நாள் உத்தராயத்தின் துவக்கமானது ஆனி மாதம் முடிகிற வரையும் இருக்கும். ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரைக்கும் தாட்சாயணியமானது இருக்கும். உலகிற்கு ஒளி கொடுக்கக்கூடிய கதிரவனுடைய வடதிசை பயணத்தின் துவக்கமும் தென் திசை பயணத்தின் முடிவும் தை ஒன்று அன்னைக்கு இருக்கிறதுனால அன்று நன்றி தெரிவிக்கிற விதமாக பொங்கல் வைத்து பொங்கல் வழிபாடு கதிரவனுக்கு செய்து நன்றி தெரிவித்து கொண்டாடணும் என்று வழக்கமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டுருக்கு. அதே போல ஜீவராசிகள் வாழ்வதற்கு தேவையான ஜீவனை தரக்கூடிய சூரியனை போற்றக்கூடிய விதமாகவும் விளைச்சலுக்கும் உழவு தொழிலுக்கும் தேவையான உதவிகளை செய்யக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக மாட்டுப்பொங்கல் பண்டிகையும் கொண்டாடப்பட்டுருக்கு. அதே போல் அறுவடை திருநாளான பொங்கல் திருநாட்களுக்கு பத்து நாட்களுக்கு முன்பே வீடுகளுக்கு வெள்ளை எடுத்து தயாராவது தமிழர்களுடைய மரபாகவும் இருந்துகிட்ருக்கு. வீடுகளை ஃபுல்லாக அலங்கரித்து மாவிளை தோரணங்கள் கட்டி சிறுபூளை பூக்கள், கம்பு, ஆவாரம் பூ, வேப்பிலை வைத்து போகி அன்னைக்கு காப்பு கட்டி பொங்கலை வரவேற்கிறதுக்கு தயாராகுவாங்க. அதே போல் வீட்டுடைய நடுக்கூடத்திலோ அல்லது வெளியிலோ அழகான கோலமிட்டு புது அடுப்பு வைத்து புது மண்பானையை அலங்கரித்து கோலமிட்டு கழுத்தில் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து கட்டி அடுப்பு மூட்டி புது பானையில் புது பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய் போட்டு சக்கரை பொங்கல் செய்வாங்க. பானையில் பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகமாக குரல் எழுப்பி நம்ம வளர்ச்சிக்கு காரணமான இயற்கைக்கு படையல் போட்டு செங்கரும்பு வைத்து அலங்கரித்து நன்றி கூறி வழிபாடு செய்யப்படுவது தான் பொங்கலுடைய மெயின் நோக்கமாகவே கருதப்படுது. அதே சமயம் இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு நாளை தினம் ஜனவரி பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம். அந்த நேரத்தில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டு பொங்கல் பதினாறாம் தேதி வருது. அன்று கால்நடைகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாட்டு தொழுவத்தையும் அலங்கரித்து பொங்கல் வைக்கலாம். மாட்டு பொங்கல் நாளில் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அப்போ பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் வந்து பொங்கல் வைங்க. ஸோ மொத்தத்தில் பொங்கல் வைக்க வேண்டிய நேரங்களையும் பொங்கல் பண்டிகையுடைய சிறப்புகளையும் பார்த்துட்டோம். இப்போ பொங்கல் அன்னைக்கு வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைத்து பொங்கல் பொங்குறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அதை விட இந்த ஐந்து பொருட்கள் பொங்கல் அன்னைக்கு வாங்குறது ரொம்ப முக்கியம் என்று குறிப்பிடப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொங்கல் அன்னைக்கு வாங்க வேண்டிய முதல் பொருள் என்னன்னா கல்லுப்புங்க. கல்லுப்பு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். கல்லுப்பில் தான் மகாலட்சுமி பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதே இருக்குது. கல்லுப்புனா கல்லுப்பு கிடையாது, கடல்ல இருந்து வந்தாங்கல்ல, அதனால் அங்கே உப்பும் வந்து பிறக்கிறதுனால அங்கே மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் தையுடைய முதல் நாள் அன்னைக்கு முதல் வேலையாக வாங்க வேண்டிய முக்கிய பொருளே வந்து கல்லுப்பு தான். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா இனிப்பு சார்ந்து எது வேணாலும் வாங்கலாம். ஸோ இனிப்பு அப்படிங்கிறது வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து இருக்கணுங்க. அந்த இனிப்புங்கிறது மகிழ்ச்சியை வந்து குறிக்குது. அதனால் வீட்டில் ஆண்டு முழுவதும் நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு தையுடைய முதல் நாள் நாம் வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் என்னன்னா இனிப்பு. இனிப்புனா சர்க்கரை, வெல்லம், இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட்டு, இந்த மாதிரி லட்டு அந்த மாதிரிலாம் கடையில் விற்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் வகைகள் உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் வாங்க வேண்டியது உங்களோட விருப்பம். அதாவது வாங்க வேண்டிய ரெண்டாவது பொருள் இனிப்பு. அது உங்களுக்கு என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் சக்திக்கேற்ப வாங்கி கொள்ளுங்க. மூன்றாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா நவதானியங்கள்க. வீட்டில் நவதானியங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம பொங்கல் அன்னைக்கு கட்டாயம் வாங்க வேண்டிய பொருளில் நவதானியமும் இடம்பெற்றிருக்கு. நவதானியனா பருப்பு வகைகள், அரிசி வகைகள் எது வேணாலும் இருக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு தானிய வகைகளை வாங்கி நாம் வீட்டில் வைத்திருக்கணும். நாம் அப்படி வைக்கும்போது ஆண்டு முழுக்க நமக்கு நவதானியத்தில் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதனால் தையுடைய முதல் நாள் அன்னைக்கு நவதானியத்தை வாங்குறதுக்கும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா நான்காவதாக வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவுங்க. ஸோ மங்களத்துக்கு அடையாளமாக கருதப்படக்கூடிய பூங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான பொருளாக பார்க்கப்படுது. எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் பூ வைத்து அலங்காரம் செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதனால் பூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த தாமரை பூவை வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதனால் பொங்கல் அன்னைக்கு பூ வந்து வாங்குங்க. வெறும் ஒரே ஒரு பூ வாங்கியாவது உங்கள் பூஜை அறையில் வைங்க. இல்லை பூ வாங்கி உங்கள் தலைக்கு வைக்கிறதா இருந்தாலும் வைத்து கொள்ளுங்க. ஐந்தாவதாக நாம் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா மஞ்சளுங்க. இருக்கிறதுலே மங்களகரமான பொருட்களில் மஞ்சளானது முக்கிய இடம் பிடிக்குது. ஸோ இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஒரு நூறு கிராமாவது ஒரு பேக்கெட்டை வாங்கி நம்ம பூஜையில் வந்து வைத்துடணுங்க. அப்படி வைக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் மங்களகரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா அதுக்கு மஞ்சளை வந்து பயன்படுத்தலாம். அதனால் மஞ்சளை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தையுடைய முதல் நாள் அன்னைக்கு நாம் வாங்கிடணும். மொத்தம் இந்த ஐந்து பொருட்களை தை மாதம் பிறக்கக்கூடிய அன்றைய நாள் பூஜைலாம் பொங்கல்லாம் வைத்துட்டு கடைக்கு போய் முதல் வேலையாக வாங்கிட்டுங்க. வாங்கினதை பூஜையில் வைத்துட்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த பொருளை நீங்கள் திரும்ப வந்து உங்களோட சமையலுக்கு இல்லை வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பொருட்கள் மட்டும் வாங்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. தை பிறக்கக்கூடிய முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப வாங்கிருங்க.
இதை நீங்கள் வாங்குறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வாங்கி அவங்களும் தை மாதத்தில் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தையுடைய முதல் நாள் இதெல்லாம் வாங்கி அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனல்லேயே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.